வணக்கம் நாகராசா வர்ணவல சிங்கம் வட மாகாண கடத்தொழிலாளர் சமாசத்தின் இந்த பிரதிநிதி இன்றைக்கு எங்கட கடத்தொழில் சம்பந்தமான முறையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகளும் நடவடிக்கையில் அது ஒரு கையால் ஆகாத ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழில் அமைச்சர் தான் தன் கடத்தொழில் சிறந்த விட்டுட்டு தண்ட கட்சிக்கு வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலோட அவர் தேர்தலுக்கு பிரச்சாரம் கண்டு வந்திருக்கிறார் மக்களை பிரச்சாரம் கொள்கிறார் அப்படியாக ஒரு கடத்தொழில் அமைச்சரை வச்சுக்கொண்டு நாங்கள் போடுற கஷ்டம் ஏனென்று சொன்னால் இங்கே எவ்வளோ பிரச்சனை போய் கொண்டு அதுக்கு அவன் முகம் கொடுக்காமல் தன் கட்சி கட்சியை வளர்க்குறது தான் கடத்தொழில் அமைச்சர் தெரிகிறார் ஆனால் அவனால் தெரியாத ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து விட்டு நாங்கள் செத்து கொண்டு அதே போல இன்றைக்கு எங்களுக்கு வந்து இந்தியா விசைப்படகு மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு அஞ்சு பேர் வந்தவர்கள் அதில் தங்கச்சி படம் மண்டகம் அங்கே இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்தவர் விசைப்படகு மீனவர்கள் வந்து எங்களோட போன மாதம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவன் மவுனியான நாங்கள் கதைச்சுறாங்க கதைச்சு அதில் வந்து ஒரு அறக்கிறவாசி அதை ஒரு ஒரு கலந்துரையாடல் ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாடல் செய்கிறாங்க அதில் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு மன நுறவை தந்தது ஏன்னென்று சொன்னால் முதல் காலங்களில் இந்த காலம் போய் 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 பேசி பேசி அந்த பேச்சுவார்த்தை எந்த விதமான ஒப்பந்தங்களையும் கைச்சாத்திடப்படையில் அப்போ அதில் திருப்பி நான் கதைச்சதுக்கு அவர் சொன்னார் கட்டாயமாக நாங்கள் இந்த முறை ஒரு ஒப்பந்தம் கொண்டே கைச்சாத்துட்டு நாங்கள் அதில் வந்து இப்போ தடைக்காலம் முடிய திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மாதம் கூடுதலான முறையில் தொழிலை நிப்பாட்டி நாங்கள் எல்லா மாவட்டத்துல தமிழ்நாட்டில் வந்து கடலூர மாவட்டங்கள் அஞ்சு மாவட்டம் அஞ்சு மாவட்டத்துல இருக்கிற விஷப்பட மீனவர் சங்க தலைவர் மேலடையும் கூப்பிட்டு கதை கதைச்சு நாங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வண்டை காரணம் தீர்வொண்டை கண்டு ஒரு எல்லி ஒன்று உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எல்லி ஒன்று வகுக்கப்பட்டிருக்கு அந்த எல்லைக்குள்ள நாங்கள் இஞ்சால வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாதத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோட நாங்கள் வந்து அதை நிப்பாட்டுறதாகத்தான் என்னோட கதைச்சு கொண்டு வந்து ஏறென்று சொன்னால் நாங்கள் இப்படி ஒரு கண்டு ஒரு கொண்டு வரப்போது என்று சொன்ன உடனே சில பேர் ஏறென்று சொன்னால் ஒரு பணம் முதலே அவன் கஞ்சா வியாபாரம் செய்கிறவன் அவனுக்கு இங்கே ஒரு ஒரு இங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஆளுக்கு தொடர்பு இருக்கு அவனுக்கும் இங்கே ஒரு அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கு சில அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கு ஏறென்று சொன்னால் அவன் ஊடாக இங்கால சில கையூட்டல்கள் நடந்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம் ஏறென்று சொன்னால் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதலும் இந்தியா நிறுவப்படாது எங்களுடைய கரையிலே ஒன்றரை கிலோமீட்டர் சரியா ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து தொழில் செய்து எத்தனையோ வலையான அள்ளி கொண்டு போயிட்டான் அப்போ நேவி உயரவால நேவி இந்தியா இந்த விசப்பட இழுவப்படையுக்கு உஜரவாலை நேவி அவன் கரியால வந்து அவன் தொழிலை செய்து நேவி பார்த்து கொண்டு நேவி பிடிக்கல அப்போ இன்றைக்கு எங்களுக்கு ஏன் சந்தேகம் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த மாவட்டத்தில் இருந்து வர பத பணம் முதல இந்தியா சில அரசியல் கட்சியோடையும் அரசியல் கட்சி தலைவர் பேரோடையும் சில அதிகாரி பணிகளுடையும் தொடர்பு வச்சிருக்கிறான் இருந்தால் அவன் வந்து கூடியவங்க அடிக்கடி வருவான் ஒரு மாசத்துலையும் ஒரு காலத்துலையும் இந்த வேறால் போக மாட்டான் வந்து இங்கே உள்ள அரசியல் கட்சியை சந்திப்பான் அதிகாரி மேலே சந்தித்து கைச்சிட்டு தான் போறவன் அப்போ இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் பெறுது இதுக்குள்ளால கையூட்டல் நடக்கிறதால தான் இப்படி இந்த நேவி வந்து இன்றைக்கு இந்த இந்தியா அழுவப்படக பிடிக்காதது காரணம் அப்போ இன்றைக்கு நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையில் உண்மையாக இருந்து ராமேஸ்வரத்துல வந்த விசப்பட மீனவரோட சங்கத்தலைவரோட பேசவேக்குல்ல அந்த பேச்சுவார்த்தை மூலமும் சுகமான ஒரு தீர்வு எட்டக்கூடிய ஒரு சாத்திய குரங்களுக்கு இருந்தது ஆனால் அவனை திருடீர் ரெண்டு சொல்லி ஏன்னு சொன்னா அவர்கிட்ட படகு ரெண்டு பிடிபட்டுருக்குது பிடி அவருக்கு ஒரு உண்மையின்படி வழக்கு அவனை பிடிக்கணும்னு சொன்னால் வழக்கு சமநிலை போடும் வழக்குக்கு அவர் வராத பட்சத்தினால் அவருக்கு பிடிவாரன்னு போடலாம் ஆனால் இஞ்ச வந்தாலே இங்கே வந்திருக்கிறார் இவர் இந்தியாவுக்கு போகிறார் என்று சொன்னால் இவர் திரும்பி இந்த வழக்கு வர மாட்டார் இவருக்கு பிடிக்கணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு கொழும்புக்கு ஒரு கடிதம் உழுத்தி அவரை பிடிக்கிற நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு தகவல் என்று அவனுக்கு ஆரோ ஒரு ஆள் தகவலை கொடுத்து அவன் பயத்தில் இந்தியா ஓடிட்டுது ஆனால் எங்களையாக்கள் தாங்கள் இந்த இந்தியா எழுதப்படகு வந்து நிரந்தரமாக தீர்க்கப்பட்டால் இந்த கொஞ்சம் பேர் குளிர் ஆகலாது தாங்கள் கோடி ஓடியா பணம் சமாளிக்கிற நோக்கத்தில் தான் இப்படி ஒரு தவறான ஒரு கொடுத்துருக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம் அது உண்மையின்படி அந்த அவனுக்கு சொல்லப்பட்டது உண்மையோ போய் எங்களுக்கு தெரியாது காலக்கதிர் பத்திரிகை இது வந்தது உண்மையின்படி ஒரு தவறான ஒரு இது எங்க இந்த பேச்சுவார்த்தையை குழப்பி இந்திய அளவு இந்தியா விசாப்பட மீனவரை இந்திய தொழிற்செயர்களுக்கு நடவடிக்கைகளை இவங்கள் செய்கிறதுக்குரிய சாத்தியக்குரிய இருக்கிறதுக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்படுது ஏனென்று சொன்னால் அதால் பயத்தில் போடுது ஆனால் நாங்கள் திருப்பியும் தொடர்ந்து கதைச்சோன்னான் இருக்கிறோம் ஏனென்று சொன்னால் அவங்க தடைக்காலம் முடிய ரெண்டு மாதம் கூடுதலாக நிப்பாட்டி நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை ஊடாக இந்த பிரச்சனை தீர்க்கலாம் என்று சொல்லி அவங்க எங்களோட செய்தவங்க கதைச்சவங்க ஆனால் அப்படியா கொஞ்சம் இடத்துல இன்றைக்கு இப்படியோ ஒரு கேவலமான வேலையை செய்தால் நாட்டுத்தான் அவங்க இங்கே இருந்து கிருன்னு சொல்லி தாங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டாங்க திரும்பி போயிட்டாங்க அப்போ இது வந்து ஒரு தவறான செய்தி என்று தான் நாங்கள் கருதுகிறோம் உண்மையோ பொய் எங்களுக்கு தெரியல எவ்வளவு உண்மையாக இருக்கும் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து தவறான நியூஸாக இருக்கலாம் அப்போ இன்றைக்கு காலங்காலமாக நாங்கள் இந்தியா அலுவலகப்படாத பிரச்சனை படவனும் தாங்கள் குளிர்காய் இல்லாமல் தான் இந்த சில அரசியல்வாதிகள் சில அதிகாரிகள் மேலே இருக்கிறாங்க இன்றைக்கு என்ன ஒரு பிரச்சனை கட்டக்காட்டில் வந்து வெளிச்சம்பாடி பாஜி மீன் பிடிச்சவன் பிடிப்பட்டவனையும் இருக்கிறான் சுருக்கு பிடிச்சிருக்கிறாங்க அந்த சுருக்குவளக்காரன் என்ன செய்கிறான் சொல்கிறான் எங்களை பிடிச்சாலும் என்ன கொண்டு போனால் கோட்ஸில் ஃபைன் அடிப்பினர் பத்தாயிரம் ஃபைன் அடிப்பினர் ஃபைனை கட்டி கொடுத்தாங்க வருவோம் ஏன் இந்த படகு விலகளை பறிமுதல் செய்யலாது தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொன்னார் தடை தடை செய்யப்பட்ட தொழில் அத்தனையும் தடை செய்யத்தான் போகணும் தடை செய்ய அது பறிமுதல் செய்யணும் கோர்ட்ஸில் பேரப்படுத்தணும் இது அப்படி இல்லை அவங்களே இப்போ படகையும் வேலையை முடிச்சுட்டு ஆக்களை கொடுத்து கோர்ட்ஸில் பேரப்படுத்த சொல்லுது கோர்ட்ஸில் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் அடிச்ச உடனே அவங்க தாங்கள் வெளியே திருப்பியும் வந்து அதே சொல்லுது தான் செய்கிறாங்க அப்போ இந்த நீர் என்ன செய்யுது சரி அது கட்டக்காடு தான் பிடிக்கிறாங்க லைட் பாஜி மீன் பிடிக்கிறாங்க ஏன் அப்போ இந்தியாவில் பிடிக்கிறாங்க இல்லை வடமராட்சி கிழக்கில் பிடிக்கிறாங்க முள்ளத்தீவில் பிடிபடுது ஏன் வடமராட்சியில் பிடிபடுது இல்லை இன்றைக்கு முற்று முழுதாக லைட்டு லைட்டை தோத்து தொழில் செய்கிறவங்க முற்று முழுதாக செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க அப்போ இதுக்கு கடன் அமைச்சர் ஒரு நீரியளவுத்துறையோட கதைத்து பெரிய உண்மையான சங்கங்கள் சரி சங்கங்களை கூப்பிட்டு கதை காட்டியும் நீரியத்துறையோட கதைத்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் இன்றைக்கி உள்ளூர் விழுவப்படையை நிறுத்த சொல்லி நாங்கள் கத்து கத்துட்டு கத்தி இதே எம்பிபி அரசாங்கம் ஜனாதிபதி கமரோ ஜனாதிபதி அனரகுமரோ திசநாயக்கா வெள்ளத்துறைக்கு வந்திருந்தவர் வெள்ளத்துறைக்கு வந்து வெள்ளத்துறை மக்களோட கதைக்கிறார் இந்த போட்டிங் போல நிப்பாட்டத்தான் வேணும் மக்களை இது நிப்பாட்டவோ நிப்பாட்டக்கூடாதுன்னு கூடாது இந்த மக்கள் உடனே சொன்னதை உடனடியாக நிப்பாட்டோட வாக்குறுதி கொடுத்துட்டு போனவர் ஆனால் ஒரு சில மாசத்துக்களை நிப்பாட்டணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மக்களை பே காட்டி கொண்டு இருக்கிறது இந்த என்பிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு மூன்று பேர் எங்க கொடுத்துருக்குறாங்க எங்களை யாழ்ப்பாணத்தில் அது நாங்கள் விட்டப்பில எங்கட மக்கள் விட்டப்பில யார் யாரும் எங்க எங்க வைக்கணும் என்று தெரியாமல் எங்கட மக்கள் விட்டப்பில இன்றைக்கு திருப்பி வந்து மார்பு தட்டி கொண்டிருக்கிறாங்க நாங்கள் யாழ் மாவட்டம் மாநகரசியை பிடிக்கிறோம் உள்ளூராட்சி எல்லாத்தையும் பிடிக்கிறோம் மேற்கு தட்டுறாங்கன்னு சொன்னால் அப்ப எங்க இருந்த நாங்கள் என்று சொல்றதுக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம் இன்றைக்கு எங்களுக்கு நடந்த கொடூரம் எங்களுக்கு நடந்த கொடூரம் எங்களுக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மறந்து போச்சு அது இப்போ உள்ள சந்ததடி சில நேரத்தில் தெரியாம இருக்கலாம் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் முதல் இருந்த சந்தடி எவ்வளவு என்ன தெரியாது உங்களுக்கு எல்லாம் தெரியும் காலகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு வெட்டி கிடைக்கப்பட்டு இன்றைக்கு அதே தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு எங்கள் இந்த அழிவுக்கு காரணம்தான் இந்த அரசாங்கமும் ஏன் நீங்கள் வாட்ஸ்அப்பை பார்க்கலாம் வாட்ஸ்அப்பில் போட்டுக்கொண்டேன் இருக்காங்க ஆக்கள் இந்த படத்தையும் போட்டு ரவுண்டே கீறி இந்தந்த காலத்தில் இவன் எங்களுக்கு எதிரான முறையில செய்தவன் இந்த கொத்து கொத்தான முறையில் குண்டுகள் போட்டு எங்களோட மக்களை அழித்து கொண்டு இருக்கில்ல இந்த செத்ததெல்லாம் புலிதான் என்று சொல்லி குரல் கொடுத்தவன் அப்போ இன்றைக்கு இப்போ செய்தவங்களுக்கு தான் நீங்கள் பின்னால் நினைக்கிறீங்க கூடியவங்க நூற்றுக்கு அறுபது எழுபது வீதமான மக்களும் இன்றைக்கு பின்னால் அழைக்கிறியார் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயே ஒரு சிங்கள கட்சி வந்து மூன்று சீட் எடுத்து இன்றைக்கு தாங்கள் இன்றைக்கு இலங்கைய தாங்கள் தாங்கள் ஆழ்கிறம் தாங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இல்லை தாங்கள் செய்கிறதான் சட்டம் தாங்கள் எடுக்கிறதான் முடிவு என்றொரு கட்டத்துக்கு எங்கட மக்கள் அவங்கள கொடைந்திருக்கிறீர்கள் திருப்பியும் அவங்களுக்கு பின்னால் பால் அற்ப அற்பசொற்ப ஆசைக்காக இன்றைக்கு சில சில இடங்களில் எல்லோரும் கிடைக்கிறார் நாங்கள் என்பிபி அரசாங்க தான் போட் பாட்டை போகிறோம் உண்டு நீங்கள் தமிழனோ அல்லது தெரியல தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்கு ரோசம் மானம் சூடு சுரணை இருக்கணும் அவன் உடம்பில் ஒரு ரத்தம் வந்து தமிழன்று தான் உச்சரிக்கும் இன்றைக்கு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவனாக இருந்தால் கடைசி மட்டும் வந்து இப்படியாக வந்த கட்சிகளுக்கு அவன் வந்து ஒரு காலம் போட் பண்ண மாட்டாங்க நாங்கள் நல்லதோ கெட்டதோ இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு கேவலப்பட்டு இருக்கிறோம் இந்த அரசாங்கம் வேற முதல் எத்தனை வாக்குறுதியை கொடுத்தவர் இந்த அரசாங்கம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தது ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா அதுவும் பலாளி அந்த பாதை துறக்கப்பாட்டு ஆறு மணிலேருந்து அஞ்சு மணி தான் அதில் பயணம் செய்யலாம் அதை உண்ட மாத்திரத்தை விட வேறு ஏதாவது இதை செய்திருக்கிறாங்களா இவ்வளவு சொன்னவர் உதயசூரியன் கிடக்கிற இல்லை ஜனாதிபதி சொன்னவர் போட்டிங் உள்ள உடனே நிப்பாட்டன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி எத்தனை மாதமாச்சு கிழித்து விட்டார் அவர் சொன்ன வாக்குறுதியிலே ஏதாவது செய்தவங்களா அந்த வாக்குறுதியை நம்பி தான் இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் அவங்களுக்கு ஓட் பண்ணார் இந்த ஓட் பண்ணின மக்கள் கொண்டு வந்தால் ஒரு ஒன்றுன்னு தெரியாது அப்ப கோப்பையில் கொண்டு வந்து போட்டு கிடக்குது மூன்று அப்ப கோப்பையை போட்டாங்க அதுக்கு ஒரு அமைச்சர் தோன் கெபினட் அமைச்சர் தோன் இப்படித்தான் செய்வேன் இதுக்கும் உன்னை போட்டது கடல் என்றா என்னென்று தெரியாது கடல்ல கால் வைக்காதவன் கடல் என்றா என்னு தெரியாது கடத்தல் அமைச்சராக போட்டுக்கொண்டு பிறைய பெரிய கெபினட் அமைச்சரா உங்களுக்கு எல்லாம் என்ன உங்களை அது என்னன்னு நான் என்ன நான் இதில் இந்த இதில் மைக்கில்லாட்டி நான் வேற விதமான கதைப்பேன் அப்படியாக வந்து கேவலம் கட்ட ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து போட்டு இன்றைக்கு வரையும் கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனை எதை கலைச்சவன் எதை தீர்த்து வைச்சவன் இன்றைக்கு கல்புட்டியில் வந்து உழுவை தடை என்று சொல்லி நீதிமன்றத்தால் தடை செய்து இன்றைக்கு ரெண்டரை வருஷத்தை ஆகிடுச்சு ஆனால் யாழ்ப்பாணம் அந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கு அப்போ நீங்களே எங்களை பிரித்து வச்சிருக்கிறீர்கள் தமிழர் வேறு சிங்களர் வேறு என்று பிறகு அக்கிய இலங்கைக்கு உண்டா வாழுவாமா ஜனாதிபதி சொல்கிறார் மாறி கல்யாணம் கட்டினா பத்து லட்சம் ஆவா அப்ப இன்னைக்கு மக்கள் போய் பின்னால் நிக்காதிபதியா இருக்கலாம் இருக்கலாம் அமைச்சராக இருக்கலாம் வந்து எத்தனையோ வசனங்கள் பேசிக்கொண்டு தங்க அரசியலை பற்றியும் உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி தான் கழிக்கிறாங்க மக்களை வாக்களிக்க சொல்லி ஆனால் எங்களுடைய பிரச்சனையை பற்றி கழிச்சாங்களோ இந்த எவ்வளவு பிரச்சனை தீர்க்கப்படணும் ஏன் தீர்க்கப்பட இல்ல கடத்தொழிலா இருக்கலாம் எங்களுக்கு அபிவிருத்திகளா இருக்கலாம் அடுத்தது இந்த சீமேந்தா இருக்கலாம் இன்றைக்கு உப்பளம் பேர் மாறும் அரசியல்வாதிகள் என்ன இன்றைக்கு அவங்களும் தான் இருக்கிறாங்க ஒரு சில அரசியல்வாதியை தவிர அண்டையிலேருந்து இருந்து வரையும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு சில அரசியல்வாதியை தவிர மற்ற எல்லாரும் நக்கி பிழைக்கிற அரசியல்வாதி எல்லாம் இன்றைக்கு எவராது அவங்களுக்கு சூடு சுரட ரோசமான ஒன்று பேர் பிறக்கேக்கிய உள்ளங்காலே அந்த நேரம் இழுத்து எடுத்துட்டாங்க சூடு சுரண ரோசமானம் உள்ள நரம்ப பிறக்கேக்கே உள்ள காலால் இழுத்து தான் இன்றைக்கு சூடு சுரணில் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்ன ராவண ஆண்டான ராவணன் ஆண்டான அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தேவை காசு இவங்களால் தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவுக்கு தள்ளப்பட்டாங்க போர்க்குற்ற விசாரணைக்கு இவங்கள் சரியான முறையில் அண்டைக்கே இல்லை விசாரிக்கத்தான் வேண்டும் இன்றைக்கு அண்டைக்கே இந்த பிரச்சனை அரவாசி தீர்க்கப்பட்டது அதுக்கு ஒத்துழைத்தவங்கள் நக்கி நக்கிப்புளைத்தவங்கள் அரசாங்கம் சொன்னதுக்காக நக்கி பிழைத்தவங்கள் அப்ப இவங்களா தீர்க்க போறாங்க சரி இப்போ இன்றைக்கு ஒரு சைக்கிள் சகேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கொஞ்சம் ஒன்று சேர்ந்து என் சில பேர் ஒன்று இல்லை இதுதான் சுஜலாப அரசியல் ஒரு பொய்யான அரசியல் மக்களை பேக்காட்டு அரசியல் அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க உங்களால ஏன் ஒன்று சேர முடியல ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கதைச்சு அதுக்கு ஒரு முடிவு எடுத்து நல்ல ஒரு முடிவை காணலாம் கதைக்கணும் திருப்பி திருப்பி கதைச்சா நாங்கள் ஒரு தெளிவுக்கு வரலாம் ஆனால் நீங்கள் நாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று தான் ஹால் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நிற்கிறீங்க கேவலங்கிட்ட நீங்களே உங்களை மக்கள் தூக்கி எறிஞ்சு நீங்கள் திருந்தீன நீங்கள் திருந்தேன அப்போ இன்றைக்கு வந்து அரசியலங்கம் போதும் இன்றைக்கும் ஜே அவன் என்பிபி அரசாங்கம் வந்து மேரு உதற்றுறார் மன யாழ் மாநகர சபையை பிடிக்கிறோம் உள்ளூராட்டி சபை இல்லாத பிடிக்கிறவன்ட்டு அது உங்களுக்கு ரோசமான ஒருத்தருக்குன்னு இல்லையோ தமிழ் மக்கள்னு சொன்னால் தமிழனாக இருக்கும் என் மேட தேசிய பெண்க தமிழ் தேசிய பெங்க நிற்குது உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லிவிட்டு போனவங்க ஆ அது இந்த வலியும் படவும் எங்களுக்கு தான் தெரியும் ஏன்னு சொன்னால் நாங்கள் கூட அதை சுமந்திராங்க அந்த வலி வடுவே நாங்கள் சுமந்திராங்க ஆனா இவங்கள் தாங்கள் கேட்க போர் நடக்க அங்கே இங்கே போய் வசதியா இருந்துட்டு போர் முடிஞ்ச வந்து தாங்கள் தான் பெரியார்கள் கதை நிக்கிறாங்க நாங்கள் கதைக்க வலிக்க இன்னும் கதைப்போம் கதைக்க வலிக்கிட்டால் நீங்கள் மறந்துடி சாக வேண்டிய ஊறதுக்கு கதை பண்ணாங்க ஆனா உங்களுக்கு அது இல்ல எப்படி கதைச்சாலும் உங்களுக்கு சூடு சூழல் தானே நான் தானே சொல்லிட்டு நேரம் இப்போ இன்றைக்கு எல்லா கட்சியும் இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி இவ்வளவு காரணம் வந்து இந்த சங்க கலவாடுறவங்களுக்கு தான் இவ்வளோ காரணம் வந்து இன்றைக்கு மூன்று சீட் வந்து யாழ்ப்பாணத்திலே என்பிபி அரசாங்கத்துக்கு போகிறேன்னு சொன்னால் இந்த சங்க துரோகிகள் அவங்கள் இன்றைக்கு நாங்கள் பொது அமைப்பற்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள ஜனாதிபதி தேர்தலில் குறுகிய காலத்துக்குள்ள கொஞ்சம் ஓட்டு எடுத்து திருப்பி நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்கட மக்களை நிறுத்தி வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களை நிறுத்தி நாங்கள் அதுக்கு ஒரு முன்னு கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்கல குழப்பி கூத்தாடுறவங்க அங்கே இருக்கிறாங்க அந்த அரசியல் ஆய்வாளர் அரசியல் கண்ணோட்டங்கள் பெரிய அரசியல் சொல்லி கதை கொண்டு இருக்காங்க சில முட்டாளர்கள் அவங்க சேர்ந்து சில சில அரசியல்வாதிகளுக்கு துணை போய் கோடிக்கணக்கான காசுகளை வேண்டி கொண்டுதான் எங்களுடைய பொது ஒரு பொது கட்டமைப்பான ஒரு சங்க சங்கு சங்க சின்னத்தை குழப்பி நீங்கள் என்னத்தை கண்ண சங்கிலி சங்கிலே எவனாவது ஒரு போட்டு எடுத்தீங்களா உங்களால் எடுக்க முடிஞ்சதா இல்ல திருப்பியும் ஒன்று சேர்ந்து நான் அதை வரவேற்கிறேன் ஒன்று சேர்ந்து நான் வரவேற்கிறேன் இல்லையன்று சொல்லல அதே போல வெளியில் நிற்கிறவன் எல்லாரும் ஒன்று சேரணும் அது சுயேட்சியா இருக்கலாம் வேற கட்சியிலா இருக்கலாம் நீங்கள் நகித்தான் பிழைக்க போறீர்கள் சொன்னா தெரியுங்க ஆனா மக்கள் வந்து உசாரா இருக்கணும் தயவு செய்து மக்களை நாங்கள் வெட்டி கொள்வது தயவு செய்து நாங்கள் தமிழன் தமிழனாவே இருப்போம் ஏனென்று சொன்னால் நாங்கள் அடிபட்டு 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 நொந்து இழந்து நாங்கள் இழந்ததை யோசிச்சு பாருங்க இழந்ததை கணக்கிடையலாம் நாங்கள் இழந்ததை வந்து கணக்கிடையலாம் அவ்வளவு கிழந்து இருக்கிறோம் இன்றைக்கு சில அரசியல்வாதிகள் சில போலி அரசியல்வாதிகள் இந்த நீலீர் கண்ணீர் படித்த உடனே

நீங்கள் ஒன்று சேருங்க ஒன்று சேர்ந்து மக்கள் மத்தியில் வாங்க அதுக்கு பிறகு உங்களுக்கு மக்கள் போட் படையிலன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் விட்டுட்டு போக வேண்டியா ஏன்னு சொன்னால் மக்களுக்கு உங்களுக்கு நூற்று எழுபது விதமான நம்பிக்கையும் விட்டு போச்சு இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு நீங்கள் என்னதான் கிழிச்சுறீங்க பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு என்னதான் கிழிச்சிருந்தோம் மக்களுக்கு என்னத்தை ஒன்றை சொல்லுங்க அவ எடுத்து கொடுத்துறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்றை சொல்லுங்க எல்லா அரசாங்கம் வந்து சொல்றது அதை கேட்டு போட்டு அங்கே அரசாங்கத்தோட போய் அங்கே போய் இருந்தோம் ஒட்டி உறவாடி நக்கி போட்டு இங்கே வந்து வீரவசனம் பெயர்றது எல்லாரையும் பற்றி தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எங்களுக்கு தெரியும் நாங்களும் இல்லை நாங்களும் எத்தனங்கள் போய் இத்தனை எத்திரோட கழிச்சு சாதியம் பார்க்குற அரசியல்வாதிகள் போல் உண்மையா சுயலாபம் பார்க்குற அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க பொய்யான அரசியல்வாதிகள் அப்ப திருப்பியும் இந்த ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அதோட நீங்களும் ஒன்று சேர ஓடும் நீங்கள் வேறு பிரத்தியா நிற்கிறீர்கள் நீங்கள் பிரத்தியா நின்றால் தயவு செய்த மக்கள் உங்களுக்கு போட் பண்ணக்கூடாது எம்பிபி அரசாங்கத்தில் இருந்து ஒன்று சேராமல் சுயலா சுயலாப அரசியல் நடத்துகிறவங்க ஒரு தடத்துக்கு மக்கள் போட் பண்ணக்கூடாது நீங்கள் தமிழா தமிழா இருக்கும் சூடு சுரண ரோசமான உள்ள தமிழனா இருக்கும் உங்களோட ரத்தத்துல தமிழ் ரத்தம் ஓடணும் உங்களோட உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவன் ஒரு காலமும் மாறி போட் பண்ண மாட்டான் எம்பிபி அரசாங்கத்துக்கும் சரி இந்த பொய்யான ஒரு சுயலாப அரசியல்வாதிகளுக்கும் சரி போட் பண்ணக்கூடாது எவனவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமிக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போட் பண்ணாது யாராக இருந்தாலும் சரி அது இந்த சுயேட்சை கட்சி மயிர்கட்சி மட்டக்கட்சி அதுக்கும் போடாத தயவு செய்து இன்றைக்கு நாங்கள் நாங்களா நிற்போம் இன்றைக்கு நாங்கள் நாங்களா இல்லையென்று சொன்னால் கஷ்டம் இன்னும் பெரும் பெருந்தால் யோசிச்சு பாருங்க இன்றைக்கு அவர் ஒருவர் சொல்றார் இஞ்ச விகாரி அமைக்கிறாங்களா தையீட்டில் அமைக்கிறாங்களா அங்கே அமைக்கிறாங்க அதே மாதிரி சிங்களாத இடங்களிலே கொண்டு நீங்கள் சிவன் கோயிலை கட்டுங்கோ பிள்ளையார் கோயிலை கட்டுங்கோ முருகன் கோயிலை கட்டுங்கோ அங்கேயும் கொண்டே தமிழ் மக்களை கொண்டு குடியிருதுங்கோ இந்தியாவும் வந்து அவங்க பிஹாரியை கட்டுறாங்க சிங்களவரை கொண்டு குடியேற்றது அப்போ ரெண்டு பகுதியும் சமமாக வாழலாம் ஒரு சொரியன் ஒரு சொறி நாய் ஒன்று சொல்லி அது சில இந்த வாட்ஸ்ஷாப்பில் ஏன் ஏன்னு சொன்னால் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் டவுல்கே மாறுறான் என்று தெரியும் எங்களுக்கு தெரியும் பிறகு பிறகு சில வசனங்கள் கதைகளை கேட்ட உடனே நாங்கள் அவன் இப்படி கதைக்கிறான் என்று கூட்டி இருந்தது பிறகு பான் பார்த்தா தெரியுது அவன் குணம் அந்த உண்மையின்படியான சுயரூபம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்களை எல்லாரும் ஒரு ஒட்டு குழுக்காரன் அவன் இவன் ஒருதனுக்கும் மக்கள் போட் பண்ணக்கூடாது எவ்வாறு ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரல்ல தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்கள் இந்த தமிழற்ற சுய உரிமைக்காக இன்றைக்கு குரல் கொடுத்து போராடுறாரோ தயவு செய்து அவங்களுக்கு போட் பண்ணுங்க உண்மையின்படி சுயலாபம் தங்கள் இந்த அரசியலுக்காக அரசியல் கேட்குறாங்க ஒன்று சேராமல் புறம்பால் நின்று கொண்டு இந்த மக்களை குழம்பி கூத்தாடித்தான் இன்றைக்கு மூன்று சீட்டை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அவன் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தவன் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு தான் இன்றைக்கு மேற்பதற்றான் தாங்கள் எல்லாத்தையும் என் தயவு செய்த மக்களே உங்களை தேவையாக கேட்குறான் தமிழன் தமிழனாக இருக்கணும் உண்மையா இதுக்கு மேலேயும் சூடு சூரண ரோசம் உள்ள தமிழ் ரத்தம் ஓடணும் துடிக்கோணும் தமிழன்றா துடிக்கோணும் உண்மை இருந்தால் தமிழ் தாய் இந்த பால் உடிச்சோம்னா துடிக்கும் நாங்கள் வருங்காலம் போன காலங்களை யோசிச்சு பாருங்க நாங்கள் எவ்வளவு கேவலப்படுறாங்க சொல்லி தின்ன வழி இல்லாமல் கஞ்சிக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு வெத்தில இல்லையன்று சொல்லி நாகுரி வீடு எடுத்து வெத்தில போட்டுறீங்க உப்பு இல்லேன்னு போட்டு கடத்தண்ணியை கொடுத்து கறி உப்பு நாங்கள் சமதி சாப்பிட்றாங்க மீன் இல்லை இல்ல கஞ்சி மாத்திரம் குடிச்சுதான் நாங்கள் வந்துடுறாங்க எல்லாத்தையும் நீங்களும் மறந்து போனீங்களோ அல்ல அதுக்கு முதல் யோசிச்சு பாருங்க மூன்று கலவரம் அதுக்கு முதல் ஒரு கலவரம் குழம்பில் நடந்த கலவரம் சாதாரணமாக யோசிச்சு பாருங்க மீசாலையில ஒரு கொலை ஒரு கொலை செய்தவர் எட்டு பேரை வட்டி கொலை செய்தவர் அவனுக்கு ஆயுள் ஒன்றலை வழங்கி இன்றைக்கு அவர் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு அரசியல்வாதிகள் இண்டை வரை ஜெயில் நடந்து சென்று கொண்டு அவங்களுக்கு ஏன் மன்னிப்பு கொடுத்து விடுதலை செய்யலாகும் எட்டு பேரை கொலை செய்தவன விட மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் ஏன்டையா இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டதை விட பிள்ளைகள் ஒப்படை கையால் கூட்டிக்கொண்டு என்ன நடந்தது எங்கே இருந்தால் புள்ளிகள் எல்லாம் அதை பற்றி எவன் தான் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து கதைக்கு வாப்போம் ஒன்று சேர்ந்து குரல் உடுக்கு வைப்போம் மக்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கும் வடக்கு கிழக்கிலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே முகமா நில்லுங்கோ மக்கள் உங்களுக்கு பின்னால் எங்கே இருந்தாலும் மனிதர்கள் நீங்கள் கேவலம் கட்ட சுயலாவ அரசியல் நடத்தின மக்கள் மாறி போயிருக்கிறேன் தயவு செய்து நான் திருப்பி திருப்பி மக்களை கேட்கறது இதுதான் தயவு செய்து மக்களை சிந்தியுங்கள் தமிழன் தமிழா இருக்க ஓடும் தமிழன் தமிழா இருந்து தான் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு முகம் கொடுக்கலாம் திருப்பி திரும்பி மன்னாட்டமா தமிழர் மக்களை கேட்டுக்கொள்வது இதுதான் நன்றி வணக்கம்